குடும்ப பிரச்சனை வராதுன்னு இல்லை, அதுதான் நான் தான் சகிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். என்ன எப்படி இருக்குது வாழ்க்கை? ஒத்துக்கொள்ளலாமா? இந்த சத்தியம் நமக்கு சீர்ணிக்குமா? இது கடுமையான உபதேசமா, ஆரோக்கியமான உபதேசமா? யாருக்கு கீழ்ப்படியார் நினைக்கிறீங்களா? ஆராதிக்கிறவர்கள் கீழ்ப்படி படியினும் படிவாங்க. அல்லேலூயா. கர்த்தர் இன்று உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். தேவ ஆசீர்வாதம் இறங்கி கொண்டிருக்கிறது. தேவ அன்பு பூர்ணமாய் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் இப்படியாய் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஜனங்க சகிக்கிறாங்க. முதல்ல அவனை பகைக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. சண்டை போடல, எங்களுக்கு வேணாம், அனுகூலம் வர இடமா இருந்தாலும் எனக்கு வேணாம். அது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான உணவு வார்த்தையின்படி. படைச்சதை சாப்பிடாதையா வேதம் சொல்லுது. நீ உன் மீது நீ விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டது சாப்பிட்டா என்று உன் பேரில் எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்குது. வெளிப்படுத்த ரெண்டு பதினாலில் பவுல் சொல்கிறாரு, கேட்காத சாப்பிடுங்க. அது ஒரு என்ன எண்ணத்தில் சொன்னார்ன்றது தெரியாது. அவன் படை செஞ்சதே படைக்கிறதுக்கு தான் செஞ்சுருக்கான். அப்புறம் படைச்சதை கொடுப்பானா உனக்கு? படைச்சதை கொடுத்தா படைச்சதை கொடுத்து கொடுக்காத கொடுக்க அந்த டாப்பிக்கே இல்லை. முதல்ல make identity that you will not accept that food. ஒரு அடையாளத்தை உருவாக்குங்க. வேணாம் ஐயா, அந்த சாப்பாடு நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதனாலே நான் நிறைய பேருக்கு கிறிஸ்மஸுக்கோ, கிறிஸ்மஸ் நம்மளே பெருசாக எடுத்துக்கிறதுல அது வேறு விஷயம், உங்களுக்கு தெரியும். கவர்மெண்ட் லீவ் கொடுத்து நம்ம ஆராதிக்கிறோம். அதனால் நான் அவங்ககிட்டயே நான் வாங்கி சாப்பிட்றதில்ல. நான் கொடுத்தாலும் அவன் வாங்கவும் மாட்டான். இல்லை அவனுக்கு என்ன ஊப்பாடு சோறு இல்லையான்னு கேட்பான். நீ நான் கொடுத்தா நீ வாங்க மாட்டே, நீ கொடுத்தா மட்டும் நான் வாங்கணுமா? இதெல்லாம் நடக்குது இல்லையா? எவ்வளோ நெருங்கி பழகின உறவுகளாக இருந்தாலும் நட்புகளாக இருந்தாலும் கர்த்தருக்குரிய வழிகள் வர் இன்று வருகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையெல்லாம் அவனை பொறுத்த வரைக்கும் தடம் புரண்டுச்சு. எத்தனையோ வருஷம் நட்பை நீங்கள் வந்து உடச்சிக்கிறீங்க. அவங்க சொல்லுவாங்க, இது நாலாவது தலைமுறை என் பசங்க இந்த பில்டிங்லே. எங்கள் பாட்டி, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, நான், எங்கள் பாட்டி, எங்கள் அப்பா, நான், மூணு தலைமுறை ஆச்சா. இப்போ என் பசங்க நாலாவது தலைமுறை. நாங்கள் தான் மொத மொதல் இந்த தெருவுக்கே வந்தோம். அப்புறம் தான் எல்லா வீடுகளும். அந்த காலத்தில் பூஜை புனஸ்காரம்லாம் எங்கள் வீட்டில் நம்பர் ஒன்னாக இருந்தது. நாங்கள் தான் இந்த படையெல்லாம் போட்டு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். ஒரு காலத்தில் கூழெல்லாம் காய்ச்சி ஊற்றுனோன்னா சும்மா எல்லாரும் திரண்டுருவாங்க. இப்போ என் தலைமுறையில் பதினாறு வயசு ரட்சிக்கப்பட்டு இந்த படுபாவி இந்த மாதிரி பண்ணுவான்னு எதிர்பார்க்கலன்ற அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஊழியத்துக்கு வந்தோன்னு இன்னும் சுத்தம். பா தெரிஞ்சுக்கோங்க எவ்வளோ நான் நல்ல பேர் எடுத்திருப்பேன்.